ஏரி புறம்போக்கு இடத்தை மடக்கி குத்தகை விட்டு கோடிகளை சுருட்டிய ஊராட்சி மன்ற தலைவர், கண்டுகொள்ளாத மாவட்ட ஆட்சியர், வேடிக்கை பார்க்கும் திமுக தலைமை. தென்சென்னை மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பரங்கிமலை ஒன்றியம் சித்தாலப்பாக்கம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக செயலாற்றி வரும் ரவி, இவர் தலைவர் பதவியை வைத்து எங்கெல்லாம் காலி இடங்கள் உள்ளது என ஆராய்ந்து சித்தாலப்பாக்கம் முகப்பு வழியில் அமைந்துள்ள போலீஸ் பூத் பக்கத்தில் சர்வே எண் பனிரெண்டின் கீழ் மூன்றில் அடங்கிய அரசு ஏரி புறம்போக்கு நிலம் பல ஆண்டு காலமாக காலியாக உள்ளதை அறிந்த தலைவர் ரவி தனியார் கருப்பட்டி காஃபி நிறுவனத்திற்கு குத்தகை என்ற பெயரில் கோடிக்கணக்கில் பெற்று கல்லா கட்டிய பகிரங்க தகவல். அது மட்டுமல்லாமல் சித்தாலப்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் புதியதாக இந்தியன் பெட்ரோல் பங்க் ஊராட்சி மன்ற தலைவர் மனைவி பெயரில் துவங்கப்பட்டுள்ளது. இதில் வெளி உலகத்திற்கு சாதாரணமாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஹோட்டல் உரிமையாளரை நம்பிக்கை தன்மை பெயரில் நூதன முறையில் ஏமாற்றி கைப்பற்றப்பட்ட சம்பவத்தை பற்றி விரிவாக வருகின்ற இதழில் பார்ப்போம்.